Hello friends, welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம முட்டை மிட்டாய் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஜீனி வந்துட்டு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். 2 ஏலக்காய். அதிகமாக உங்களுக்கு சுகர் வேணும்னா 150 கிராம் கூட போட்டுக்கலாம். 5 முட்டைக்கு ஒரு 50 பாதாம் பருப்பு எடுத்து ஊற வச்சு தோலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். பால்கோவா வந்து அன்ஸ்வீட் பால்கோவா 150 கிராம் அளவு வச்சுருக்கேன். குங்குமப்பூ வந்து கொஞ்சம் பாலில் போட்டு வச்சுருக்கேன். குங்குமப்பூ ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், வேணாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். 5 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஜீனியை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஏலக்காய் கூட போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். அதை மாற்றிக்கலாம். இப்போ பாதாம் பருப்பு அரைச்சி எடுத்துக்கலாம். பாதாம் பருப்பு அரைச்சிட்டேன். பால்கோவா வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சனால கெட்டியாக இருக்குது, அதனால் மிக்சிலே போட்டு 2 அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு திருப்பு திருப்பிட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து முட்டையை வந்து 5 முட்டையை ஊற்றிக்கலாம். ஒரு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பவுட்ரு பண்ண ஜீனியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அரைச்சி வச்ச பாதாம் பருப்பையும் ஊற்றிடலாம், பால்கோவாவையும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ குங்குமப்பூவை தூக்கி ஊற்றிடலாங்க. இப்போ நல்லா கலக்கி விட்டுடலாம். நெய் போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் போட்டுக்கலாம். நெய் நம்ம எவ்வளோக்கு போடுறோமோ அவ்வளோக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலக்கி விட்டுடலாம் எல்லாத்தையும் போட்டு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி விஸ்கை வச்சு நல்லா கலந்து விடலாம். அடி பிடிக்காத அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். கலந்து விட்டால் நல்லா கெட்டியாக மாறணும். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நம்ம வந்து குக்கர் வந்து குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தால் குக்கரை வந்து நல்லா ஹீட் பண்ணி அதில் வந்து ஒரு ஸ்டாண்டு போட்டு அதில் வந்து பேஸ்கட்டும் விசிலும் போடக்கூடாது. கேக் பேக் பண்ணுவோம்ல, அது மாதிரி ஊற்றிக்கலாம். அலுமினியம் ட்ரேயில் நெய் தடவி. இப்போ நான் வந்து அவனில் தான் செய்ய போகிறேன். நான் வந்து குக்கிங் ட்ரேயில் தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா எனக்கு அகலமாக பெருசாக வேணுங்கிறக்காக பீசஸ் நிறையா போடலாம். அதனால் இதில் வந்து பேக்கிங் ட்ரேயில் வந்து நெய் தடவிக்கிட்டேன். இப்போ அதில் வந்து ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். மேலே பாதாம் பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நமக்கு வேணும்னா போட்டுக்கலாம். அவனை வந்து 150 டிகிரி வந்து ஹீட் பண்ணி எடுத்துருக்கேன். ஃப்ரீ ஹீட்டு 30 நிமிஷம் வச்சுக்கலாங்க. இப்போ வச்சு 30 நிமிஷம் ஆகட்டும். 150 டிகிரியில் வச்சுருக்கேன். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு, வெந்துருச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாங்க. இப்போ கட் பண்ணிக்கலாம். ஆறுறக்குள்ளேயும் என் பிள்ளைங்க வேணும்னு சொல்லவும் நான் ஒரு பீஸ் எடுத்து கொடுத்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை மிட்டாய் ரெடி என்னோடய ஸ்டைலில். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.